ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. வாசி யோகத்தில் நம்ம இன்றைக்கி சிவனை அடையக்கூடிய அந்த ஒரு சூட்சுமம் எப்படி சித்தர்கள் எல்லாருமே கடவுள் அடையணும். அந்த கடவுள் அடையிறதுக்காக அவங்க உணர்ந்த அந்த ஒரு ஞானத்தை நம்மளும் உணரணுங்கிறதுக்காக சித்தர்கள் அந்த சிவன்கிற அந்த ஒரு சக்தியை உருவத்தில் வெளிப்படுத்தினாங்க. அப்போ அந்த சிவன்கிற அந்த ஒரு ஆற்றல் எப்படி நாம் அடையலாம் அப்படின்னா அதுக்கான சில கருவிகளை கொடுத்தாங்க. வெறுமனே சொன்னால் அவங்க அதை உணர முடியாது அப்படிங்கிறதுனால சிவனுக்கு ஒரு உருவத்தை கொடுத்தாங்க. உண்மையை யார் உணர்ந்தாங்களோ அவங்க தான் உருவத்தை கொடுத்தாங்க. எதுக்காக கொடுத்தாங்கன்னா நம்மளும் அந்த உண்மையை உணரணுங்கிறதுக்காக. அப்போ அந்த சிவனை அடையிறதுக்கான அந்த ஒரு சூட்சுமத்தை ஒரு உருவமாக கொடுத்து அதில் சில கருவிகளை கொடுத்தாங்க. இப்போ சிவனுடைய உருவத்தை படத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண் வடிவத்தில் இருப்பார். கையில் உடுக்க வச்சிருப்பார். நெற்றியில் மூன்றாம் கண் இருக்கும். நெற்றிக்கு மேலே மூன்றாம் பிறை இருக்கும். கழுத்தில் பாம்பு வச்சிருப்பார். மேலே உச்சியில் கங்கை வச்சிருப்பார். இதுதான் சிவன் சொன்னாங்க. அப்போ நாம் என்ன பண்ணுறோம், இந்த கருவிகளை எல்லாம் மறந்துட்டோம். எது எதை மறந்துட்டோம்? உடுக்கை எதுக்குன்னு மறந்துட்டோம். கழுத்தில் பாம்பு ஏன் வச்சுருக்காருங்கிறதையும் நம்ம சிந்திக்கல. மூன்றாம் கண்ணை வேணால் ஒரு சிலர் யோசிக்கிறாங்க. மூன்றாம் பிறையை பற்றி சிந்திக்கிறதில்ல. உச்சியில் இருக்கக்கூடிய கங்கையை பற்றி யாருமே கண்டுக்கிறதில்ல. கங்கையை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கிறதில்ல. ஆனால் சித்தர்கள் எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னா இந்த கருவிகளை பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் சிவ பதவி அடைஞ்சிடலாம். அதாவது சிவனாக மாறிடலாம் அல்லது சிவன் அடைஞ்சிடலாம்.
அப்போ இந்த ஒரு சூட்சுமத்தை உணர்ந்தவங்க கருவியாக கொடுத்தாங்க. நம்மளை மாதிரி பாமர மக்கள் அதை உணராமையே அதை ஒரு வழிபாட்டு முறையாக மட்டுமே பயன்படுத்தி வணங்கிட்டு நம்ம போயிட்டுருக்குறோம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் இதை பற்றி சிந்திப்பாங்க, அதை தேடுவாங்கங்கிறதுக்காகத்தான் சித்தர்கள் அந்த உருவத்தில் அந்த சூட்சுமத்தை கொடுத்தாங்க. அப்போ அந்த சூட்சுமத்தை உணரணுங்கிறதுக்கு தான் நம்ம வாசி யோகத்தை சொல்லிகிட்ருக்கிறோம். சிவன் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த தெய்வத்தை பார்த்தீங்கன்னாலும் அதில் சில கருவிகள் இருக்கும். இது எல்லாமே நம்ம பயன்படுத்துறதுக்கு தான். நான் சிவனை அடையணும், நான் சிவன் அடையணும்னா என்ன பண்ணணும்? அவர் வச்சிருக்கக்கூடிய உருவத்தில் இருக்கக்கூடிய அந்த கருவிகளை நான் பயன்படுத்த பயன்படுத்த நான் சிவனாக மாறிட்டுருக்கிறேன். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு சொல்கிறாங்க. சிந்தைனா என்ன? சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால், அவனுடைய அருளாலே அவன் தாள் வணங்கி. அப்போ அவனுடைய அருள் எங்கே இருக்குது? அவனுடைய தாள் எது? உருவத்தை பார்த்து வணங்குறது பக்தி. அந்த உருவத்தில் இருக்கக்கூடிய கருவியை பயன்படுத்துறது ஞானம். இவ்வளோதாங்க. இப்போ நம்ம பக்தியில் இருக்கிறோமா, ஞானத்தில் இருக்கிறோமா? உருவத்தை பார்த்து வணங்கிட்டு இருக்கிற வரைக்கும் நீங்கள் பக்தி. இந்த உருவத்தில் இருக்கக்கூடிய அந்த கருவிகள் என்னன்னு நீங்கள் சிந்திச்சிங்க அப்படின்னா அதுதான் ஞானம். அதான் சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால். என் சிந்தைங்கிறது என்ன? பார்க்கறது, கவனிக்கிறது, சிந்திக்கிறது, எல்லாமே இதுதான். அவன் தாள்ங்கிறது இது ஞானத்தை கொடுக்கறது, விழிப்படை வைக்கிறது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அப்போ அவனுடைய அருளால் அவன் தாளை வணங்கணும். அப்போ சிந்தித்தல் அப்படிங்கிறது இந்த கண்மணி. இப்போ பாம்பு இருக்குது, அதை கழுத்தை சுற்றியும் போட்டிருக்காரு. அதுக்கு பேர் வந்து நல்ல பாம்பு. ஏன்? அது ஒரு நல்ல செயல் செய்யுது. விஷம் அதிகமாக இருக்கிற பாம்பு நல்ல பாம்பு. ஆனால் அதுக்கு பேர் வந்து நல்ல பாம்புன்னு வச்சுருக்காங்க. ஒரு நல்ல செயல் செய்து வாசி யோகம். பாம்பு படம் எடுத்து ஆடும்போது சப்தம் வருதே இல்லையா, அது வாசி. இந்த பாம்பு என்ன பண்ணும்?
ஒரு பாருக்குள்ளே போய் பூந்துக்கும். மனிதன் நடமாட்டம் இல்லாமல் இடம். அதில் 48 நாள் மண்டலம் போட்டு படுத்துக்கும். இந்த மண்டலம்ங்கிற வார்த்தையை கூட சித்தர்கள் வந்து பாம்பினுடைய அந்த ஒரு நாட்களை வச்சு தான் கணக்கு எடுத்திருக்காங்க. அப்போ அது ஒரு மண்டலம்ங்கிறது 48 நாள் மண்டலம் போட்டு படுத்து தண்ணி அன்னம் எதையுமே எடுக்காது, வாசி மட்டுமே அடிக்கும். அப்படி வாசி அடிச்சு அடித்து அந்த யமன்னு சொல்லக்கூடிய சளியும் கோழையும் அந்த பாய்சன் எல்லாம் சட்டையாக கழட்டி விட்டுட்டு புது உடம்பு எடுத்துக்கும். இதாங்க பாம்புக்கான ஒரு வாசி யோக ஞானம். இதை உணர்ந்து தான் பாம்பு வாசி பண்ணி தன்னை வந்து புதுப்பிச்சுக்குதுங்கிறத தெரிஞ்சு, அது சிவனை அடையுதுங்கிறதையும் தெரிஞ்சு சிவனுடைய கழுத்தில் பாம்பு வச்சாங்க. எதுக்காக? நம்மளும் ஓதணுங்கிறதுக்காக. அப்போ அந்த பாம்பை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா வாசியாக பயன்படுத்தணும். நீங்களும் வாசி அடிச்சிங்கன்னா அந்த கருவியாக இருக்கக்கூடிய பாம்பை பயன்படுத்துகிறீங்க. எல்லா கோயில்கள்லையுமே பாம்பு வந்து ஒரு வாகனமாக வச்சுருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த குண்டலினி சக்தியாக இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தி மேலே எலும்பி வெப்பமாக மாறி அதை வாசியாக அடித்து நம்ம கடவுள் அடையணுங்கிறதுக்காக. அடுத்தது பார்த்திங்கன்னா உடுக்கை வச்சுருப்பார். உடுக்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சப்தம், நாதம், நாதஸ்வரம்னு சொல்கிறோமே இல்லையா, நாதான்னு சொல்கிறோம். அப்போ அந்த நாதஸ்வரமாக இருக்கக்கூடிய அந்த சப்தத்தை இந்த காதில் கேட்கணும். இதுதான் உடுக்கை. அந்த சப்தம் வந்து ஓம்னு ஒலிக்கும், கடைசியாக இம்முன்னு முடியும். அது மகர வரிசையில் வரக்கூடிய மாங்கிற அந்த சப்தம். அப்போ உடுக்கை அடிக்கணும். அந்த உடுக்கைங்கிறது வாசி அடிக்க அடிக்க இந்த உடுக்கையில் ரெண்டு காதுலையும் சப்தம்னு சொல்லக்கூடிய நாதத்தை நாம் கேட்கணும். அதுக்கு தான் உடுக்கை பயன்படுத்தணும். அடுத்தது மூன்றாம் கண். இதுதான் காட்டி கொடுக்கக்கூடியது, உண்மையை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மெய்ப்பொருள். இந்த ஆக்டிவேட் ஆகணும் இந்த கண்ணு. அப்போ இந்த ரெண்டு கருவியும் பயன்படுத்தி நீங்கள் மூன்றாம் கண்ணை பார்க்க பார்க்க ரகசியங்கள் எல்லாம் உங்களுக்கு வெளிப்படும். அந்த அக்னி பிளம்பாக இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் கண் வந்து வெளிப்படையும். அதுக்கு தான் நெற்றி கண் வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிறை பார்த்தல். மூன்றாம் பிறை பார்த்தல் யோகம்னு சொல்கிறது எல்லாமே வாசித்தான் சொல்கிறாங்க. நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் போய் மூன்றாம் பிறை பார்த்தா யோகம் வருங்கிறது ஒரு கணக்கு. ஆனால் தினசரி பிறை பாருங்கன்னு சொல்கிறது வந்து வாசி யோகத்தில் சித்தர்கள் சொல்வது. ரெண்டு கண், இது மூன்றாம் கண், அதை ரெண்டையும் சேர்த்தி மூன்றாம் கண், மூன்றாம் பிறை. வெளியே மேலேத்தி பிடிச்சிட்டிங்க, இந்த கருவிழி மறைஞ்சிரு உள்ள இந்த வெண்தரை தான் வந்து பிறை பார்த்தல். இதுதான் யோகம். என்ன யோகம்? வாசி யோகம்.
சிவன் அடையணும்னா நீ வாசியில் வா. காசியெல்லாம் நடந்து காலோய்ந்து போகாமல் வாசிதனில் ஏறி வலம் வருவதை காலம்னு சொல்லி பத்திரகிரியார் வந்து அந்த வாசியினுடைய முக்கியத்துவத்தை சொல்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கங்கை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்முடைய கர்மவினை எல்லாம் நீக்கிறதுக்காக கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம் இந்த கங்கை. அப்போ கங்கையில் குளிக்கணும். எப்போ குளிக்கணும் அப்படின்னா தினசரி குளிக்கணும். அப்போ உண்மையான கங்கை எதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் கங்கையை வந்து தலை மேலே வச்சாங்க. அப்போ தலைக்குள்ள கங்கை நமக்குள்ளேயே இருக்குது. ஏன் மனித உருவத்தை கொடுத்தாங்க, அதில் சில கருவிகளை வச்சாங்கன்னா நமக்குள்ளே அதெல்லாம் இருக்குது, நாம் பயன்படுத்தணும். அப்போ நீங்கள் கங்கை எப்படி பயன்படுத்தலாம்? அப்போ கங்கைங்கிறது எது அப்படின்னா இந்த கண். கண் ப்ளஸ் கண் கை கங்கை. இது இமை உள்ள மலை. அந்த இமயமலையிலிருந்து வரக்கூடிய சாரல் தான் கங்கை உருவாகுது. அப்போ இதுதான் இமயமலை, இதுதான் உள்ள கங்கையும் அதுதான். இந்த கங்கையில் நாம் குளிக்கணும். இந்த கண்ணில் நீர் வர்றதுக்கு வாசியோகம் பண்ணால் மட்டும்தான் கங்கையில் குளிக்க முடியும். வெறுமனே நீங்கள் அழுகிறதெல்லாம் கங்கையில் குளிச்ச மாதிரி தான். ஆனால் நம்ம தினசரி அழுதிட்டு இருக்க முடியாது இல்லையா? அழுது அழுது என் பாவத்தை கரைச்சேன்னு சொல்கிறது உண்மைதான். ஆனால் எதை நினச்சி அழுகணும்? உங்களுடைய வேதனையும் கஷ்டத்தையும் நினச்சி அழுதிங்கன்னா ஒரு 10% கர்மா கரையும். ஆனால் கடவுளை நினச்சி நான் எத்தனை பிறவி எடுத்து இறைவா உன்னை பற்றி அந்த சிந்தனையே எனக்கு இல்லையே, நான் எப்போ தான் நான் வந்து உன்னை அடையிறது, எத்தனை ஜென்மம் நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த தேடுதலோட ஒரு அழுகை வருது பார்த்தீங்களா? அந்த அழுகையில் 100% நம்முடைய கர்மா கரையும். அந்த அழுகை எப்படி வரணும்னா வெளியே மேலேத்தி பிடிச்சி அந்த பரம்பொருளாக இருக்கக்கூடிய அந்த ஆக்னா சக்கரத்தில் நீங்கள் கடவுளோட பேசணும். அதை கவனித்தல்ங்கிறாங்க. அது வாசினா படித்தல் அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் கவனிக்க கவனிக்க அந்த கண்மணின்னு சொல்லக்கூடிய அந்த பாப்பா ஒரு எரிச்சல் ஏற்படும். அந்த எரிச்சல் ஏற்படுற வரைக்கும் நம்ம இமையை சிமிட்டாமையே பார்க்கணும். இந்த வாசி முத்திரா வெளியே மேலேத்தி பிடிச்சிட்டிங்க, இந்த ஒரு எரிச்சல் வரும். அந்த எரிச்சல் வரும்போது கண்ணை சிமிட்டிட்டீங்க அப்படின்னா எரிச்சல் அடங்கிரும், தண்ணி வராது, நம்ம கங்கையில் குளிக்க முடியாது. அப்போ கங்கையில் குளிக்கணும்னா என்ன பண்ணணும்? நோக்கிட்டே இருக்கணும், இமைக்கவே கூடாது. அந்த நோக்குதல் தான் ஒரு எரிச்சல் ஏற்பட்டு ஒரு வேதியியல் மாற்றம். இதுதான் வேக வைத்தல்னு சொல்கிறாங்க ஔவையார். ஒரு வேதியியல் மாற்றம் எப்படி நடக்குது, எப்படி பாம்பு வாசி அடிச்சு அடித்து வேக வச்சு தன்னுடைய பாய்சன் எல்லாம் சட்டையாக கழட்டி விடுதோ, அதே போல் நம்மளும் வாசி அடிச்சு அடித்து இந்த கண்களில் தான் வேக வைக்க முடியும். இதுதான் அக்னி. அதுக்கு பேரே அக்னி பார்வை.
நெருப்பினுடைய அம்சம். அப்போ இந்த அக்னி பார்வையை தான் நாம் வந்து பார்க்குறோம். முருகப்பெருமான் எப்படி பிறக்கிறாரு? அக்னியில் பிறக்கிறாரு, மூன்றாம் கண்ணில் பிறக்கிறாரு. அப்போ அந்த மூன்றாம் கண்ணில் தான் நமக்கான ஞானம் இருக்குது. நம்முடைய கர்மாவை கரைக்கிற இடமும் அதுதான், பஸ்பமாக்குற இடமும் அதுதான், கங்கையில் குளிக்கிற இடமும் அதுதான். அப்போ இந்த சிம்பிள் எல்லாமே மனிதன் வாசியில் பயன்படுத்துறதுக்கான டெக்னிக். இந்த செய்தி வந்து சித்தர்கள் பாடல்களாக எழுதி வச்சுருக்காங்க. அதை நாம் பயன்படுத்தணும். ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே சாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம். அப்போ ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே என்ன சொன்னார்? ஆதி ஒன்று தான், அந்த பரம்பொருளாக இருக்கிறத எல்லாத்துக்கும் மூலம், அதில் எந்த பாகுபாடும் கிடையாது. ஏழை, பணக்கார, ஜாதி, மதம் அத்தனையும் கடந்து அது ஆதியில் எப்படி இருந்துச்சோ அதுதான் உண்மைங்கிறார். சூதும் களவும் தொடர்வினையும், சூது களவு தொடர்வினை, இது எல்லாம் நம்முடைய கர்மா, நம்முடைய எண்ணங்கள். இதன் மூலமாக தான் நம்ம கர்ம வினை வந்து உருவாகிட்டு இருக்குது. பாவத்தில் நம்ம போயிட்டுருக்குறோம். சுட்டி அப்படிங்கிறது அதை பார்த்து காற்று ஊதும் துருத்தியை போட்டு, அதான் வாசியோகம். துருத்திங்கிறது தொண்டை, அதில் போட்டு ஓதுறோம். உனை அடைவது எக்காலம், அப்படி ஊதும் துருத்தியை போட்டு அந்த வாசியில் அந்த நெருப்பாக மாறி நான் உன்னை அடைவது எக்காலம் அப்படின்னு பத்திரகிரியார் வந்து கேள்வி கேட்குறாரு நம்மளை. அப்போ என்ன சூட்சுமம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் சிவனை அடையணும்னா அந்த சிவனுக்கு உண்டான கருவியை சித்தர்கள் கொடுத்துருக்காங்க, அதை பயன்படுத்துங்க. பயன்படுத்தாத வரைக்கும் நீங்கள் பக்தி மார்க்கத்திலேயே இருப்பீங்க. ஞான மார்க்கத்துக்கு இதை பயன்படுத்துகிற வரைக்கும் வர முடியாது. எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த உண்மை நிலையை நாம் அடையணும். நம்ம சிந்திக்கிறதுக்காகத்தான் சித்தர்கள் வந்து உருவத்தில் அந்த சில கருவிகளை கொடுத்தாங்க. அப்போ சிந்தித்தல் அப்படிங்கிறது தான் அடுத்த நிலை. பக்திங்கிறது நம்மளை சிந்தனையை தூண்டுறது. முருகர் ஏன் வேல் வச்சுருக்காரு, முருகருக்கு ஏன் வந்து மயில் வாகனமாக கொடுத்துருக்காங்க, மாரியம்மன்னு சொன்னால் என்ன, புட்டம்மன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம், அந்த பாசையில் அந்த வார்த்தையில் என்ன சூட்சம் இருக்குது, விநாயகம்னா யார், அப்போ அந்த வினைக்கெல்லாம் அகமாக இருக்கக்கூடியது விநாயகர் பெருமான். அவர் எனக்குள்ளே இருக்கிறாரா வெளியில் இருக்காரா? கணபதி யார்? கண்ணில் பதி, அதாவது கண் ப்ளஸ் பதி கணபதி. நான் கண்ணில் எப்படி பதிய வைக்கிறது? அந்த வினையை அகற்றுறது அங்கே தான், வினையை வந்து உருவாக்குறது அங்கே தான். அதனால தான் முழு முதல் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமான் தான் நம்ம வினையெல்லாம் உருவாகக்கூடிய இடமே விநாயகர் தான். அதுதான் அந்த கண்மணி. அப்போ இந்த விநாயகர் பெருமானை நம்ம வணங்கணும், வினையெல்லாம் நீக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த உருவத்தில் ஐந்து முகத்தை ஐந்து கருவிகளை வச்சாங்க.
அந்த மூக்கு தும்பிக்கை அப்படிங்கிறது தான் வாசி. ஏன் நீளமாக கொடுத்துருக்காங்க? நீங்கள் வாசி யோகத்தை பயன்படுத்துங்க. வினை எல்லாமே நீக்கக்கூடியது அந்த காற்று மட்டும்தான். அதுதான் சிவனுடைய உயிர். அந்த உயிர் மூச்சுன்னு தான் சொல்கிறாங்க. அந்த உயிர் காற்று அது எல்லாமே வந்து வாசி யோகம்தான். அப்போ சிவனை அடையணும் அப்படின்னா நம்ம அந்த கருவிகளை பயன்படுத்தணும். இந்த கருவிகள் தான் நம்முடைய ஞானத்தை மேன்மைப்படுத்தும். அதை பிடிக்கணும். அதை பிடிக்க பிடிக்கத்தான் நம்மளுக்கு அந்த ஞான வாழ்க்கை வந்து கிடைக்கும். சிந்திச்சு பாருங்கள். அப்போ சிவன் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்குள்ளே இந்த கருவிகளை பயன்படுத்தும் போது அந்த சிவனை நம்ம அடையலாம். அதுதான் வாசியோகம். நம்ம செய்யுங்க செய்யுங்கன்னு சித்தர்கள் வந்து அவ்வளோ பேரும் அந்த பரிபாசையாக பாடல்களாக நமக்கு ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்மளும் சிவன் அடையணும். அப்போ இதை பிடிச்சிங்கன்னா சிவன் அடைஞ்சிடலாம். இது வாசியோகத்தால் மட்டும்தான் அந்த மேல்நிலையை அடைய முடியும். இது உயர்நிலைன்னு சொல்கிறாங்க, தியானம்ங்கிறாங்க. தியானத்துக்கு அடுத்தது வாசி. மேல்நிலை, சித்தர்களுடைய உயர்ந்த நிலை அப்படிங்கிறது சிவா. அதான் வாசியை திருப்பி போட்டால் சிவா, முழுமை. அந்த முழுமை அடையக்கூடிய ஒரு யோகம்தான் வாசி யோகம். எவ்வளோ பாக்கியம் பாருங்கள். 10 நிமிஷம் பண்ணால் போதுங்க. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். சும்மா வெறுமனே வெளியே மேலேற்றி பிடிச்சி கவனிச்சாவே போதும். அது சிந்திக்கிறீங்க. உங்களுடைய கவனம்தான் வாசி. நீங்கள் கவனிக்க கவனிக்க ஒரு ஒற்றை இடத்துல உங்களுடைய மனம் போகுது. நில்லென்று சொல்லியல்லோ நிலை நிறுத்த வல்லார்க்கு. அப்போ நில்லுன்னு சொல்லி அங்கே நிலை நிறுத்திட்டீங்கன்னா கொல்ல வந்த யமன் குடியோடி போவானே. அந்த யமன்னு சொல்லக்கூடிய சளி கோலை நம்ம உடம்பு விட்டு ஓடி இருக்கிறாங்க. எவ்வளோ எளிமையான விஷயம். நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறீங்க, வாக்கிங் போகிறீங்க, எத்தனையோ நம்ம வந்து நம்ம உடம்பை பாதுகாத்துக்கிறதுக்காக நம்ம பயிற்சி முயற்சியெல்லாம் செய்கிறோம். ஆனால் சித்தர்கள் அதெல்லாம் எதுவுமே செய்யலையே, இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்களே. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க? இதுதான் ரகசியம். அப்போ அந்த வாசிங்கிற அந்த ஒரு யோக முறை ஒவ்வொரு அணுவுக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றுது. அதுதான் உஷ்ணம், வெப்பம், தவச்சூடு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? வாசியை அடித்து அடித்து அதை டெய்லியும் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் பண்ண பண்ண முதல்ல அந்த சளின்னு சொல்லக்கூடிய யமன் படிப்படியாக நம்ம உடம்பு விட்டு வெளியேறும். நீங்கள் பயிற்சி செய்யும் போதே தெரியும் நிறைய சளி உருவாகிட்டே இருக்கும். அது எங்கேருந்து வருது? நுரையீரலிருந்து வர்றது குறைவு தான். உடம்புல ஒவ்வொரு செல்களுக்குள்ளே இருந்து அது வந்து கழிவாக வெளியேறும். அந்த வேர்வை துவாரங்கள் எல்லாம் ஓப்பன் ஆகும். வெளியில் இருக்கக்கூடிய பிராணசக்தி நிறைய உள்ளுக்குள்ளே போகும். நம்ம உடம்பு முழுக்க முழுக்க வாயில் தான். ஒவ்வொரு செல்லுகளுக்கு இடையிலையும் கேப் இருக்குது. அந்த கேப்பில் பிராணா உள்ளே போகும். வெளியில் இருக்கிற சக்தி உள்ளே இருக்கிற கழிவு வேர்வையாக வெளியே அழுக்க வெளியேறிட்டு இருக்கும். இதெல்லாம் எப்போ நடக்கும்னா வியர்வை துவாரங்கள் ஓப்பன் ஆகணும். இது எல்லாமே யமன்தான். வியர்வை அடைச்சிடுச்சு, துவாரங்களை அடைச்சிடுச்சுன்னா அங்கே என்ன அர்த்தம்? உயிர் சக்தி போகிறதுக்கு வழி இல்லை.
அப்போ சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க? வாசி செய்யும் பொழுது ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் இந்த பிராணசக்தி ஊடுருவி போய் அந்த செல்களை புதுப்பிக்கும். ஏதோ நாம் வந்து பிறந்தோம் வாழ்ந்தோன்னு போகிறதுக்காக வரல, அப்படியே இருக்குங்க அடுத்து நம்ம வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு இருந்துகிட்டே இருக்கிறோம். உண்மை நிலை என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருமே கடவுள் அடைவாங்க, அடைஞ்சே ஆகணும். உங்கள் கர்ம வினைக்கு தக்கவாறு ஒரு பிறவி ரெண்டு பிறவி கூட குறைய இருக்கலாமே தவிர நம்ம முழுமைங்கிறது அதை அடைஞ்சே ஆகணும். அதுக்கு சிவனை பிடிச்சே ஆகணும். அந்த சிவனுடைய கருவிகளை பிடிச்சிங்கன்னா சிவனை பிடிச்சிடலாம். இந்தாங்க வாசியினுடைய சிறப்பு. சிந்திச்சு பாருங்கள். புதுசாக பார்க்குற அன்பர்கள் வந்து நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம சித்தர்களுடைய வழியில் பல சிந்தனையை நம்ம சிந்திக்க போகிறோம். நிச்சயமாக அது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு மேன்மையை தரும். நன்றி, மீண்டும் பார்க்கலாம்.